This video is sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த எஸ்பிஓ ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மாண்டவ்யர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். அவர் காட்டில் தனியாக ஆசிரமம் அமைத்துக் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார். வேதங்களையும் சாஸ்திரங்களையும் ஆழ்ந்து படித்து உணர்ந்தவர். ஒரு நாள் அவர் நிஷ்டையில் இருந்த பொழுது அவர் குடிலின் பக்கமாக சில திருடர்கள் வந்தனர். அரண்மனையில் திருடிய பொருட்களுடன் அவர்களை துரத்தி கொண்டு அரண்மனை காவலர்களும் வந்து கொண்டிருந்தனர். எனவே ஒதுங்குவதற்கும் ஒளிந்து கொள்வதற்கும் தகுந்த இடம் தேடி திருடர்கள் அலைந்தனர். மாண்டவ்யரின் குடில் அவர்களுக்கு வசதியாக போயிற்று. மாண்டவ்யரும் எதுவும் அறியாமல் நிஷ்ட நிலையில் இருந்தார். அவருடைய குடிலுக்குள் சென்று திருடிய பொருட்களை எல்லாம் வைத்துவிட்டு திருடர்களும் ஒளிந்து கொண்டனர். அங்கு வந்த அரண்மனை காவலர்கள் முனிவர் நிஷ்டையில் இருப்பதை அறியாமல் அவரிடம் திருடர்களை பற்றி விசாரித்தார். காவலர் தலைவன் கேட்ட எந்த கேள்விக்கும் மாண்டவ்யர் பதில் சொல்லவில்லை. காரணம், அவன் கேட்டது அவருடைய மூளைக்கே போய் சேரவில்லை. அவர் வேறு ஒரு உலகத்தில் இருந்தார். அதற்குள் சில காவலாளிகள் குடிலுக்குள் சென்று பார்த்து திருடர்களும் பொருட்களும் இருப்பதை கண்டு அவரிடம் கூறினார். காவலர் தலைவனுக்கோ மாண்டவ்யரின் மீது கடுமையான கோபம் வந்தது. ஓஹோ, நீதான் திருடர்களின் தலைவனா? எல்லாவற்றையும் திருடி ஒளித்து வைத்துவிட்டு ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாயா என்று நினைத்து அரசனிடம் சென்று தன்னுடைய கற்பனையை உண்மை என்று எண்ணி கூறினான். அவசர குடுக்கியாக இருந்த அந்த அரசனும் விசாரிக்காமலே உடனே மாண்டவ்யரை கழுவில் ஏற்றுமாறு உத்தரவிட்டான். கழுவில் ஏற்றுவது என்றால் என்ன தெரியுமா? மிகவும் கடுமையான கொடுமையான தண்டனை. அது ஆசனவாய்க்குள் ஈட்டியை குத்தி உயரமாக செங்குத்தாக ஒரு மனிதனை நிறுத்தி வைப்பார்கள். அதே வேதனையிலே துடிதுடித்து அவன் செத்து விடுவான். சமணர்கள் இப்படி கழுவில் ஏற்றப்பட்டதாக வரலாறும் கூறுகிறது.
மாண்டவ்யரை அப்படியே செய்தார்கள். ஆனால் தவத்திலும் தியானத்திலும் இருந்த அவருக்கு தன்னுடைய உடலை பற்றிய கவலை இல்லாமல் இருப்பதால் வேதனை எதுவும் அவர் உணரவில்லை. அவருக்கு எதுவுமே தெரியவில்லை. அவருடைய உயிரும் போகவில்லை. அவர் செய்து கொண்டிருந்த தவத்துக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். காட்டு வாக்கில் விஷயத்தை கேள்விப்பட்ட மற்ற முனிவர்கள் அங்கு வந்து கூடினர். மாண்டவ்யருக்கு உணர்வு திரும்பிய பொழுது அவர் பட்ட வேதனை சொல்ல முடியாது. கழுவில் ஏற்றப்பட்டவர் திருடர் அல்ல, ஒரு தவ முனிவர், அவர் இன்னும் சாகவில்லை என்று கேள்விப்பட்ட அரசன் உடனே அங்கு வந்து அவரை கீழிறக்கச் செய்து அவரின் காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டான். அந்த காலத்தில் தவறு செய்தால் மன்னிப்பு கோரி மன்னர்கள் கூட மற்றவரின் காலில் விழுந்தார்கள். மாண்டவியருக்கு மன்னனின் மீது கோபமில்லை. ஆனால் தருமதேவனிடம் சென்று அவர் முறையிட்டார். தனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டார். அதற்கு தர்மதேவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் எறும்புக்கும் தேனீக்கும் தொல்லை கொடுத்தீர்கள், சித்திரவதை செய்தீர்கள், அதற்காகத்தான் இந்த தண்டனை என்றாராம். மாண்டவியருக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் எப்பொழுது செய்தேன் என்று கேட்டார். அதற்கு தர்மதேவனோ குழந்தையாக இருந்த பொழுது என்று பதிலளித்தார். என்ன செய்கிறோம் என்று அறியாத வயதில் ஒரு குழந்தை செய்த தவறுக்காய் இந்த தண்டனை. கோபமாகி போன மாண்டவ்யர், இப்படி ஒரு கடும் தண்டனை எனக்கு கொடுத்த நீ மானிடராக பிறக்க வேண்டும், தர்மதேவனுக்கே சாபம் கொடுத்தார் மாண்டவ்யர். அந்த சாபத்தின் விளைவாக மனிதனாக விசித்திர வீரியனின் மனைவி அம்பாலிகையின் வேலைக்காரி மகனாக பிறந்தவர்தான் விதுரன். தர்ம சாஸ்திரங்கள் அனைத்தும் அறிந்தவர். தர்மதேவனின் அவதாரம். திருதராஷ்டிரனின் அவையில் பிரதான ஆலோசகராக பீஷ்மரால் விதுரன் இளம் வயதிலேயே நியமிக்கப்பட்டான். போருக்கு காரணமாக அமைந்த தாய விளையாட்டை திருதராஷ்டிரன் அனுமதித்த பொழுது அவன் காலில் விழுந்து அது வேண்டாம் என்று வாதிட்டவனும் விதுரன்தான். யுத்தம் வரும், உன் மக்களிடையே பிளவு வரும் என்று எடுத்து கூறியவரும் அவரே. திரௌபதியை துகிலிருத்த பொழுது துரியோதனனிடம் குரல் கொடுத்தவரும் அவர் மட்டுமே. ஆனால் அவருடைய பேச்சு எடுபடவில்லை. நல்லது சொன்னால் யார்தான் கேட்கிறார்கள்? என்ன நேயர்களே, இப்பொழுது தெரிந்ததா மகாபாரதத்தில் தர்மதேவனின் அவதாரம் விதுரன் தான் என்று? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.